Theni மாவட்டம் வருசநாடு வனப்பகுதியில் பெய்த கனமழையினால் மூல வைகை ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. Theni மாவட்டம் வருசநாடு வனப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக மூல வைகை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அது குறித்த அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் பாலமுருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஓயாம்பாறை, வாலிப்பாறை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக வைகையின் பிறப்பிடமாகவும் வைகை அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியாகவும் விளங்கக்கூடிய மூல வைகை ஆற்றில் நீர்வரத்தானது நேற்று தொடங்கிய நிலையில் அந்த நீர்வரத்தானது தற்போது வெள்ளப்பெருக்காக மாறியுள்ளது. இதனால் ஆற்றில் நுரை பொங்க தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீரானது வருசநாடு, மயிலாடும்பாறை, கடமலைக்குண்டு, தற்போது கடமலைக்குண்டு பகுதியை வந்தடைந்த நிலையில் இன்று மாலைக்குள் வைகை அணையை சென்றடையும் என்பதால் வைகை அணைக்கான நீர்வரத்தும் இதனால் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிக்கந்தர்.
கனமழை காரணமாக மூல வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி பாலமுருகன்.